அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் கனவு நிலை உரைத்தல், kural எண் ஆயிரத்தி இருநூத்தி இருபது. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் சொல் இவ்வா இவ்வூரார். நனவினால் நாம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் சொல் இவ்வூரார். என்னை விட்டு என் தலைவர் பிரிந்து போய்விட்டார் என்று ஊர் மக்கள் சொல்வார்கள். ஏனெனில் அவர் என்னை கனவில் சந்திப்பதை இவர்கள் அறிய மாட்டார்கள். The people would blame my lover as he had deserted me. They don't know that he was meeting me in my dreams. துளிப்பா, கனவில் எங்கள் கலவி அறியாத ஊரார் தூற்றுவர் பிரிந்த என் தலைவனை புலம்பி. கலவில் எங்கள் கலவி அறியாத ஊரார் தூற்றுவர் பிரிந்த என் தலைவனை புலம்பி. இதற்கு கவிப்பேரரசு உரை, என்னை பிரிந்த காதலர் வரவே இல்லை என்று வசைப்பாடுகிறதே இவ்வூர். நாங்கள் இருவரும் கனவிலே கூடி கலந்தாடுவதை தாங்களும் கனவிலே கண்டு களித்தால் இப்படி எழுமா ஏளன பேச்சு அப்படின்னு கவிப்பேரரசு கேட்கிறாரு. நாங்க கனவுல கலந்தாடுறோம், அது இவங்க வந்து அவங்க கனவுல கண்டு களித்தால், ஓ தலைவனும் தலைவியும் கனவுல இப்படி கலந்தாடுறாங்கன்னு அவங்க கனவுல அவங்க வந்து கண்டு களித்தால் இந்த மாதிரி ஏளன பேச்சு ஊரார் பேசுவாங்களா என்று ஒரு புது வகையான உரையை கவிப்பேரரசு கொடுக்கிறார். இங்க நீத்தார் அப்படிங்கிற சொல்ல ஐயன் ரொம்ப அழகா உபயோகப்படுத்திருக்காரு. நீத்தார் பெருமை, உயிர் நீத்தார் அப்படின்லாம் சொல்றோம் இல்லையா? அப்போ அவங்க போயிட்டாங்க, திரும்பி வரமாட்டாங்க அப்படிங்கிற பொருள்ல அந்த நீத்தார் என்ற சொல் கையாளப்படுகிறது. போய்விட்டார் என்பதற்கும் நீத்தார் என்பதற்கும் என்ன வேறுபாடு என்றால், போய்விட்டார் என்றால் அவர் திரும்பி கூட வரலாம், ஆனால் நீத்தார் என்றால் அவர் திரும்பி வரவே முடியாது. ஒருவேளை பேயாக, சாமியாக, பூதமாக அல்லது கனவிலோ வரலாமே ஒழிய மீண்டும் அவர் அதே உருவில் அதே பெயரில் வருவதற்கு, நனவில் வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் நீத்தார் என்பதற்கான பொருள். அப்படி நீத்தார் யார்? நீத்தார் தலைவியினுடைய தலைவன் நீத்தார், போயே போயிட்டார், பொயிந்தி. அப்ப அவர் வந்து திரும்பி வரமாட்டார்னு இந்த ஊரார் நினைக்கிறாங்க. ஏன்னா அவன் அங்க போய் ஏதாவது கல்யாணம் பண்ணிருப்பான், திருப்பி எந்த முகரையும் ஏன் வந்து பார்க்க போறான், இவ படுத்துற பாடுதான் ஓடி போயிட்டான், இப்படின்லாம் ஊரார் வந்து இவளையும் பழிச்சு அவனையும் பழிவாவத்திற்கு உள்ளாகி பேசுவார்கள். இப்படி ஏன் அவங்க பேசுறாங்க அப்படின்னா அதுக்கு காரணம், கனவில் தலைவியினுடைய கனவில் தலைவன் வந்து போறாரு, அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், பெருமகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அது இந்த ஊராருக்கு தெரியாது. ஏன்னா தலைவி வெளியில போய் ஊரார்கிட்ட கனவில் என்னுடைய கணவர் வந்து போறாருன்னு சொன்னா நாங்கெல்லாம் இப்படி இருந்தோம், அதை நினைச்சு நான் சந்தோஷப்படுறேன், நனவில் அவர் வராட்டியும் பரவாயில்ல அப்படின்னு சொன்னா ஊரார் இவளை பைத்தியம் என்று முடிவு செய்து விடுவார்கள்.
ஏனென்றால் தலைவன் பிரிந்த பொழுது இருக்க வேண்டிய அந்த துக்கம் கொஞ்சம் கூட இல்லாம இவன் மகிழ்ச்சியாக கனவில் தலைவன் வந்தா அதனால நான் மகிழ்ச்சியா இருக்கேன், நனவுல வராட்டியும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன நினைப்பு என்ன ஓட்டம் இவளுக்கு இருக்குன்னு நினைத்து ஊரார் இவளை பைத்தியம் என்று முடிவு செய்து எள்ளி நகையாடுவார்கள், ஏளன பேச்சு பேசுவார்கள். அதனால்தான் தலைவி வாய் விட்டு சொல்ல முடியறதில்லை. சரி, தலைவி சொல்லல, ஒருவேளை இந்த ஊராரெல்லாம் தூங்குறாங்கல்ல, அவங்களுக்கும் இரவுல கனவு வரும்ல, அந்த கனவுல என் கனவுல நானும் என் தலைவனும் கொஞ்சி குழாவதும் பேசுவதும் மகிழ்ச்சியாக இருப்பதும் வராதா? வரதில்லையே. அப்படி வராதனாலதான் அவங்களுக்கு நான் மகிழ்ச்சியா இருக்கிறது தெரியல. அதனாலதான் என்னுடைய தலைவர் என்னை நீத்தார் என்று இவர்கள் கூறுகிறார்கள் அப்படின்னு தலைவி சொல்றார். இதற்கு ஒரு பாடல். வானவில்லில் நடந்து சென்று சிரித்திருக்கும் நட்சத்திர பூ பறித்தோம், வெள்ளி பிறை படகெடுத்து ஆகாய கங்கை அலைகளில் துள்ளி குடித்தோம், நீச்சலிட ஒரு நாள் ஒரு கனவு, அதை நான் மறக்கவும் முடியாது, நிஜமாய் நிற்கிறது இதுபோல் கனவொன்று கிடையாது என்று கண்ணுக்குள் நிலவு என்ற படத்தில் வாலி அற்புதமாக கற்பனையுடன் எழுதிய ஒரு கவிதை. அதற்கு இளையராஜா இசையமைத்து கே ஜே யேசுதாஸ் அவர்களும் அனுராதா ஸ்ரீராமும் பாடியிருக்கிறார்கள். ஏன்னா இந்த கற்பனைன்னு ஏன் சொல்றேன்னா, வான வில்லுல நடந்து போறாங்க தலைவனும் தலைவியும் கனவுல. அங்க நட்சத்திர பூலாம் பார்த்து சிரிச்சிருக்கு. தலைவி சொல்றா தலைவன்ட்டு, எனக்கு அந்த பூவெல்லாம் வேணும்னு. உடனே அந்த பூவெல்லாம் பறிச்சு பறிச்சு தலைவன் தலைவிட்டு கொடுக்குறான். அது மட்டுமா, அங்க பிறை நிலா இருக்குது. உடனே அந்த வெள்ளி பிறை நிலா எடுத்து படகாக செஞ்சு நம்ம நம்ம போகணும் அப்படின்னு தலைவி சொல்றான். சரி, வெள்ளி பிறையை எடுத்து பிறை நிலாவை எடுத்து அதுல படகா சென்று போறாங்க. எங்க போக முடியும்? ஆகாய கங்கை இருக்குல்லவா, வானத்தில் ஆகாய கங்கை என்று ஒன்று இருப்பதாக பல பேரால் நம்பப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த ஆகாய கங்கையினுடைய அலைகளில் இந்த ப படகு வழியாக போய் துள்ளி குதித்தோம், நீச்சல் அடித்தோம் என்ற ஒரு அற்புதமான கற்பனையுடன் அந்த பாடல். இப்படி தாங்க தலைவி கனவுலையும் இந்த மாதிரி கற்பனை எல்லாம் வருது. நனவினால் நம் நீத்தார் என்பர் கனவினால் காணார் சொல் இவ்வூர் அவர். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வழி கடமை சேலம், கள்ளக்குறிச்சி, கனமலை நாள். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.